Hi, welcome to Dulhar channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா வடை ரெசிபி தாங்க. அதுவும் இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கருப்பு கொண்டக்கடலை வச்சு தான் இந்த வடை செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கருப்பு கொண்டக்கடலை வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது. பட் யாரும் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், எல்லோரும் சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பை நல்லா ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். சாரி, கருப்பு கொண்டலை கொண்டக்கடலை பருப்பை பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. எட்டு மணி நேரம் கழித்து நீங்கள் காலையில் ஊற வச்சிங்கன்னா ஈவினிங்க்கு ரெடி ஆயிரும். இதை ரெண்டு வாட்டி அலசிட்டு அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து நம்ம வேகலாம் வைக்கக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டுறேன். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு இதில் நான் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். நம்ம அரைக்கும்போது இஞ்சியையும் பெரும் சீரகத்தையும் போட்டு அரைச்சிடலாம். ஏன்னா வாயில் தட்டுப்பட்டால் நம்மளுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். ஸோ இஞ்சியாக இருக்கிறனால யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே தெரியாது, ஸ்மெல் மட்டும் அடிக்கும். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரப்பாக நல்லா அரைச்சிக்கோங்க. நம்ம பருப்பு வடை சுடுறோம்ல, அந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், தோலோடு அரைங்க. இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு சை பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடிசாக நறுக்கியிருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக நறுக்கி போட்டுக்கிறேன். அதோட என்கிட்ட கருவேப்பிலை இப்போ இல்லை, அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா முருங்கைக்கீரை கொஞ்சமாக போட்டுக்கிறேன். முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க, இல்லை கருவேப்பிலை கூட போட்டுக்கோங்க. அவ்வளோ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க, ஏன்னா இதில் உள்ள ஈரப்பதம் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். நல்லா நல்லா கிளறி விட்டுக்கோங்க கையால். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துகிட்டு ஒரு சின்ன அளவுக்கு ஒரு பால் சைஸில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பால் சைஸில் எடுத்து லேசாக தட்டி போட்டிங்கன்னா நம்ம கருப்பு கொண்டக்கடலை வடை ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகணும். இப்போ லேசாக போட்டு பாருங்கள். ஸோ நல்லா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த வடையை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தாங்க இது. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாருமே இதை வந்து கருப்பு கொண்ட கொண்ட கடலைன்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு வடை, மசால் வடைக்கெல்லாம் இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, ஹார்டாக இருக்கும். பட் இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் அதே சாஃப்ட்னஸ் கொடுக்கும். வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா வெந்தும் இருக்கும்.
அடுத்த வாட்டி நீங்கள் வடை ட்ரை பண்ணணுன்னா இந்த மாதிரி வடையை ட்ரை பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் நீங்கள் இதை தான் யூஸ் பண்ணுவீங்க. இப்படி நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சேன் எங்கள் வீட்டில். ஸோ என் குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. சில குழந்தைங்களுக்கு வந்து கருப்பு கொண்டைக்கடலை அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நான் ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். என் சேனலை இன்னும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வெறும் வரும். மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நல்லா ஒரு ப்ரௌனிஷாக நல்லா செவந்து வந்துருச்சு, வடையோட பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துடலாம். சாரிங்க, வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துருவோம். ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு வடை வடை ரெசிபி தாங்க. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் அப்லோட் பண்ண வீடியோஸில் நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு லைனாக வரும். இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இதே மாதிரி மற்ற இருக்கிற அதில் எல்லாத்தையும் வடையை நம்ம தட்டி போட்டுடலாம். நான் எடுத்த ஒரு கப் கடலை பருப்பு, அதாவது கருப்பு கொண்ட கடலை பருப்பை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வடைங்க தாராளமாக வந்துச்சு. ஸோ குவான்டிட்டி உங்களுக்கு நிறையா கிடைக்கும். ஸோ இன்னும் இதை வந்து நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணல அப்படின்னா கண் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் மற்ற வீடியோஸை விட இந்த வீடியோஸ் ரொம்ப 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 ஈஸியாக பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்துச்சு. பிகினர்ஸ் நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக பாருங்கள். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, மேரேஜ் பீப்புளாக இருந்தாலும் சரி, இல்லை அன்மேரிடாக இருந்தாலும் சரி, மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க உங்களை புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்கங்க.
இதே மாதிரி மற்ற எல்லா வடையும் நீங்கள் லேஸ் லேஸாக தட்டி தட்டி போட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக நல்லா பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், வடை அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் இதை சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான வடை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு ஃபால்ட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணி காட்டுறேன், ரீப்ளே பண்ணுவேன். ஸோ நம்ம வடையை சுட்டாச்சு. இது வந்து நீங்கள் நார்மலாக அந்த பொங்கலுக்கு கூட நீங்கள் இந்த வடையை ட்ரை பண்ணலாம். இந்த நான் என்னென்ன ரெசிபி செய்கிறீங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வடை இந்த வடையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இவ்வளவு நேரம் என்னுடைய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு thanks for வாட்சிங். மேலும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.